காஞ்சிபுரம் மாவட்டத்தில் எட்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தோரு மாணவ மாணவிகளுக்கு தமிழக அரசு விலையில்லா மிதிவண்டி வழங்கும் பணியினை காஞ்சிபுரத்தில் அமைச்சர் அன்பரசன் துவக்கி வைத்தார். தமிழக அரசின் சார்பில் வருடந்தோறும் விலையில்லா மிதிவண்டிகள் மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. அவ்வகையில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள அரசு மற்றும் அரசு நிதி உதவி பெறும் அறுபத்தி ரெண்டு மேல்நிலை பள்ளிகளில் பிளஸ் ஒன் பயிலும் மூணாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு மாணவர்கள், நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது மாணவிகள் என மொத்தம் எட்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தோரு மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கப்பட உள்ளது. இதன் துவக்க விழா நிகழ்ச்சி காஞ்சிபுரம் எஸ் எஸ் கே வி பெண்கள் மேல்நிலை பள்ளியில் மாவட்ட ஆட்சியர் கலைசெல்வி தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தமிழக சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் கலந்து கொண்டு காஞ்சிபுரம் மாநகராட்சியில் செயல்படும் பதினோரு பள்ளிகளை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு மிதிவண்டி வழங்கினார். விழா பேருரையாற்றிய அமைச்சர் அன்பரசன், தமிழக அரசு கல்வி மற்றும் மருத்துவத்துறைக்கு ஈடில்லா நலத்திட்ட பணிகளை மேற்கொண்டு வருகிறது. குறிப்பாக பள்ளி கல்வித்துறையில் அனைத்து மாணவர்களும் உயர்கல்வி கற்கும் வகையில் நிதி உதவி வழங்கப்பட்டு வரும் நிலையில் வரும் ஆண்டு முதல் மாணவர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டத்திற்கு தற்பொழுது பதிவு செய்யப்பட்டு வருகிறது. இதேபோல் பள்ளி மாணவர்களுக்கு வழங்கப்படும் விலையில்லா சீருடை வழங்கப்படும் நிகழ்ச்சி காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள பள்ளியில் நடைபெற்றது. இதில் அமைச்சர் அன்பரசன் அறுபத்தி ஐந்து பள்ளிகளை சேர்ந்த நால நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி இருபது மாணவர்களுக்கு சீருடை வழங்கும் பணிகளை துவக்கி வைத்தார். இதன் மூலம் இருபத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி முப்பது மாணவர்களும் இருபத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு மாணவிகளும் பயன்பெறுவார்கள் என தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன், மேயர் மகாலட்சுமி, ஒன்றிய குழு தலைவர் மலர்கொடி குமார், முதன்மை கல்வி அலுவலர் ஜெய்சங்கர், மாநகர செயலாளர் சி கே வி தமிழ்செல்வன், துணை செயலாளர் முத்துச்செல்வம், பகுதி செயலாளர்கள் திலகர், சந்துரு, தசரதன், வெங்கடேசன், ஒன்றிய செயலாளர்கள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் என பலர் கலந்து கொண்டனர்.